Sathyamithran மாவட்ட செய்திகள் வாசிப்பது மரிய மெர்சி. தஞ்சை மாவட்டம் பேராவூரணி வட்டம் ஆதனூர் கருப்பமனை கூப்பளிக்காடு அருள்மிகு ஸ்ரீ வீமநாயகி அம்மன் திருக்கோவில் வைகாசி பெருந்திருவிழா மே 13ஆம் தேதி திங்கட்கிழமை காப்பு கட்டுதலுடன் திருவிழா ஆரம்பமானது. இந்நிலையில் 8ஆம் நாள் திருவிழா ஆதனூர் கிராமத்தார்களால் நடத்திய குதிரை எடுப்பு நிகழ்ச்சி கொட்டும் மழையில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக நீலகண்டபுரத்தில் குதிரை, மனிதன், ஆடு, மாடு, நாய் உள்ளிட்ட உருவங்களாக செய்து நீலகண்டபுரத்திலிருந்து நகரின் முக்கிய வீதிகளில் வழியாக பேடிப்பொட்டல் என்னும் இடத்தில் குதிரைகள் வந்து இறங்கி அங்கு பூசாரி அரிவாள் மீது ஏறி அருள்வாக்கு கூறினார். தொடர்ந்து மண் குதிரையின் மீது பூசாரி ஏறி சவாரி செய்து ஸ்ரீ வீமநாயகி அம்மன் திருக்கோயில் வந்து இறங்கினார். தொடர்ந்து வெட்டும் குதிரை வாகனம் மீது ஸ்ரீ வீமநாயகி அம்மன் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து கப்பறை நிகழ்ச்சி நடைபெற்றது. கப்பறை நிகழ்ச்சியின் முடிவில் கிடாவெட்டப்பட்ட ஆலமரத்தில் தலைகீழாக தொங்கவிடப்பட்டது. இந்த கிடாவை 24 மணி நேரம் கழித்து சமையல் செய்து படையல் செய்வதும் ஊரெங்கிலும் அதன் மணம் வீசுவதும் கூடுதல் சிறப்பு. விழா ஏற்பாடுகளை ஆதனூர் கிராமத்தினர் தலைவர் மான்சிங், செயலாளர் சின்னசவரி, பொருளாளர் அன்பானந்தம், நிர்வாகிகள் மைக்கேல், அந்தோணி செல்வராஜ் உள்ளிட்ட கிராமத்தினர் செய்திருந்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பு PR Pandian தலைமையில் விவசாயிகள் காவிரி மேலாண்மை ஆணைய மேகத்தட்டு அணை கட்டுவதற்காக கர்நாடகாவிற்கு ஆதரவான வகையில் கடந்த பிப்ரவரி 1ஆம் தேதி சட்டவிரோதமாக நிறைவேற்றிய தீர்மானத்தை கண்டித்தும் தீர்மானத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் 30வது கூட்டத்தில் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து முழக்கங்களை எழுப்பினார்கள். பின்னர் தீர்மான நகலை எரித்த போது காவல்துறையினர் தடுத்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதேபோல் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் கர்நாடக அரசின் மேகத்தட்டு அணைக்கு ஆதரவாக காவிரி மேலாண்மை ஆணையம் சட்டவிரோதமாக உச்ச நீதிமன்றத்தை அவமதிக்கும் வகையில் நிறைவேற்றிய தீர்மானத்தை திரும்ப பெற வலியுறுத்தி தஞ்சை மண்டல பொறுப்பாளர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் விஸ்வநாதன் மற்றும் திரளான விவசாயிகள் கோட்டாட்சியர் அலுவலகம் நோக்கி சிறிது தூரம் பேரணியாக வந்து கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். அப்போது சட்ட நகலை விவசாயிகள் எரிக்க முயன்றனர். அப்போது பாதுகாப்பு பணிக்கு நின்றிருந்த போலீசார் விவசாயிகளை தடுக்க முயற்சித்தனர். அதனை மீறி விவசாயிகள் சட்ட நகலை எரிக்க முயன்றதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதன் பின்னர் போலீசார் நகலை பிடுங்கி அணைத்தனர். அதன் பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக கோடைமழை பெய்து வருகிறது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. இதேபோல் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த ஒரு வார காலமாக பரவலாக மழை பெய்து வருகிறது. சில இடங்களில் கனமழை பெய்துள்ளது. இதனால் சில தினங்களாக வெப்பம் முழுமையாக தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது.
அவ்வப்போது கருமேகங்கள் சூழ்ந்து குளிர்ந்த வானிலை நிலவுகிறது. சீர்காழி அருகே மடவாமேடு கிராமத்தில் இன்று காலை நேரத்தில் கருமேகங்கள் சூழ்ந்து மழை வருவதற்கான சூழல் ஏற்பட்டது. அப்போது அப்பகுதியில் இருந்த மயில் தனது தோகையை விரித்து சுமார் 15 நிமிடம் தெருவில் உலா வந்தது. இந்த ரம்யமான காட்சியை பார்த்த அப்பகுதி மக்கள் தங்கள் செல்போன்களில் இந்த வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேட்டை அடுத்துள்ளது வில்லியநல்லூர் கிராமம். இங்கு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அமைந்துள்ளது. அதன் அருகே மயிலாடுதுறை மூங்கில் தோட்டத்தில் வசிக்கும் சுந்தரமூர்த்தி மகன் விவேக் சங்கர், வயது 32, மருந்து கடை வைத்துள்ளார். இவரது கடையின் கதவை நேற்று முன்தினம் அதிகாலையில் மர்ம நபர்கள் உடைத்து கடையிலிருந்த லேப்டாப், விலையுயர்ந்த செல்போன், ரூபாய் 1500 ரொக்கம் மற்றும் கடையிலிருந்த சிசிடிவி கேமரா ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். சம்பவம் அறிந்து வந்த கடை உரிமையாளர் விவேக் சங்கர் மணல்மேடு காவல்துறையில் புகார் அளித்ததன் பேரில் காவல்துறையினர் சம்பவ இடத்தை நேரில் ஆய்வு செய்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். தஞ்சை புதிய பேருந்து நிலையத்தில் திருச்சி செல்லும் பேருந்துகள் நிற்கும் இடத்தில் மறைவான பகுதியில் பயணி ஒருவர் சிறுநீர் கழித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவர் அருகில் நின்று சிறுநீர் கழித்துக் கொண்டிருந்த வாலிபர் ஒருவர் திடீரென பயணியின் சட்டைப்பையில் இருந்த செல்போனை பறித்துக் கொண்டு தப்பி ஓடிய போது திருடன் திருடன் என பயணி போட்ட கூச்சலை அடுத்து பேருந்து நிலையத்தில் நின்றிருந்தவர்கள் திருடனை துரத்தி பிடித்து தர்ம அடி கொடுத்தனர். அப்போது அந்த வழியாக வந்த தஞ்சை நகர காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜா பொதுமக்களிடமிருந்து திருடனை மீட்டு அவன் திருடி வைத்திருந்த செல்போனை பயணியிடம் ஒப்படைத்துவிட்டு செல்போன் திருடனை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினார். விசாரணையில் தஞ்சை கீழவாசல் பகுதியை சேர்ந்த தனுஷ் 24 வயது என்பதும் ஒரு கும்பலாக சேர்ந்து தனியாக வரும் பயணியிடம் செல்போன் பறிப்பது தொடர்கதையாக செய்து வருவதும் தெரியவந்தது. இதனை அடுத்து செல்போன் பறிப்பு சம்பவத்தில் தொடர்புடைய மேலும் சிலரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
சொல்லுவோம் சார்.
நம்ம போனும் போது இவன் வந்து இவ்வளவு ஆளு ஜனம் இருக்கிற இடத்துல இந்த வேலையை செய்யறான். தனியால என்ன பண்ண
சார், அவங்க வண்டியில போயிட்டாங்க சார்.
டேய் ஏய்.
அவங்க வண்டியில போயிட்டாங்க. நான் பண்ணவே நான் பஸ்ல வந்தேன் சார். ஆமா சார், கருப்பாய் சார். சும்மா சார், நான் வந்தேன் பஸ்ல வந்தேன் சார். நான் பஸ் சும்மா வந்தேன் சார். நான் பஸ்ல வந்தேன் சார். நான் சும்மா பஸ்ல நான் வீட்டுக்கு.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பெரும்பள்ளம் அணைக்கு அருகில் நீர்த்தேக்க பகுதியில் உடல் நலம் குன்றிய யானைக்கு வனத்துறையினர் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். தண்ணீர் கொடுக்க வந்த 15-20 வயது ஆண் யானை ஒன்று உடல் நலம் குன்றி சுற்றித் திரிந்துள்ளது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட பெரும்பள்ளம் அணை நீர்த்தேக்க பகுதியில் கடந்த சில நாட்களாக 15-20 வயது மதிக்கத்தக்க ஆண் யானை ஒன்று உடல்நலம் குன்றிய நிலையில் அந்த பகுதியில் நடமாடி வந்துள்ளது. அங்குள்ள விவசாயி தோட்டங்களில் புகுந்து பயிர்களை மேய்வதும் மீண்டும் நீர்த்தேக்க பகுதிக்கு வந்து தண்ணீர் அருந்தியும் நடமாடி வந்தது. மேலும் அங்கு மேய்ச்சலுக்கு வரும் கால்நடைகளையும் துரத்தி வந்தது. மிகவும் உடல்நலம் குன்றி நடமாடி வந்த ஆண் யானை நேற்று காலை திடீரென அணையின் நீர்த்தேக்க பகுதியில் தன்னால் எழ முடியாமல் திடீரென படுத்துவிட்டது. உடனடியாக கிராம மக்கள் சத்தியமங்கலம் வனத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். சத்தியமங்கலம் வனச்சரகர்கள் சம்பவ இடத்திற்கு உடனடியாக வந்து அந்த ஆண் யானைக்கு சிகிச்சை அளிக்க தொடங்கியுள்ளனர்.
யானைக்கு குளுக்கோஸ் மருந்து மற்றும் குடிப்பதற்கு தண்ணீர் மற்றும் உணவருந்த சில பொருட்களையும் கொடுத்து தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். கை கால்களை அசைத்து வரும் ஆண் யானை எழ முடியாமல் இந்த இடத்திலேயே படுத்துள்ளது. இருப்பினும் வனத்துறையினர் மற்றும் கால்நடைத்துறையினர் யானைக்கு சிகிச்சை அளித்து வருகின்றனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.